உடலளவில் சோர்வா, சரும பிரச்சனைகளா? வைட்டமின் B2 riboflavin குறைபாடு இதற்கு காரணமாக இருக்கலாம். இங்கே முக்கியமான வைட்டமின் B2 உள்ள உணவுகளை பார்க்கலாம். பால் மற்றும் பால் பொருட்கள். பால், சீஸ், தயிர் ஆகியவை வைட்டமின் B2 நிறைந்தவை, எலும்புகளை வலுப்படுத்துகிறது. முட்டை. ரிபோஃபிளேவின் நிறைந்த முட்டைகள் செல்களை வளர்க்கவும் கண் ஆரோக்கியத்தை காக்கவும் உதவுகிறது. பாதாம் B2 மற்றும் ஊட்டச்சத்து நிறைந்துள்ளதால் தினமும் சாப்பிட்டால் சோர்வு குறையும். கீரைகள் ரிபோஃபிளேவின் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்தவை, இரத்த ஓட்டத்திற்கும் சரும ஆரோக்கியத்திற்கும் நல்லது. இறைச்சி. கோழி இறைச்சி, மாட்டிறைச்சி. வைட்டமின் B2 இதில் உள்ளது. தசை வளர்ச்சி மற்றும் மெட்டபாலிசத்திற்கு உதவுகிறது. மீன், சால்மன், மேக்கரல் போன்ற மீன்கள் ஒமேகா 3 மற்றும் B2 அதிகமாக உள்ளது. இதயம் மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. காளான் வைட்டமின் B2 நிறைந்த ஒரு உணவு, நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. பருப்பு மற்றும் பயிறு வகைகள். பருப்பு, பயிறு போன்றவை வைட்டமின் B2 வழங்கும். இதய ஆரோக்கியத்திற்கும் நரம்பு அமைப்பிற்கும் இது உதவுகிறது. முழுமையான தானியங்கள், பழுப்பு அரிசி மற்றும் ஓட்ஸ் நீண்ட நேரம் சோர்ந்து போகாமல் ஆற்றல் அளிக்க உதவுகிறது. சூரியகாந்தி விதைகள் தினமும் சிறிது சாப்பிடுவதால் சருமம் மற்றும் நரம்பு அமைப்பும் ஆரோக்கியமாக இருக்கும். ஃபோர்டிஃபைட் சீரியல். காலையில் சீரியல் சாப்பிடுவது உங்கள் வைட்டமின் B2 அளவை அதிகரிக்க உதவுகிறது. இது காலையில் புத்துணர்ச்சியையும் அளிக்கிறது. ஆவகாடோ B2 நிறைந்த இந்த சூப்பர் உணவு நல்ல சருமத்திற்கும் மூளை செயல்பாட்டிற்கும் உதவுகிறது. வைட்டமின் B2 உடல் ஆற்றல், சரும ஆரோக்கியம் மற்றும் மெட்டபாலிசத்திற்கு மிக அவசியமானது. இந்த உணவுகளை உங்கள் தினசரி உணவில் சேர்த்து உடல் நலத்தையும் சக்தியையும் மேம்படுத்துங்கள். இந்த உணவுகளில் எதை நீங்கள் அடிக்கடி சாப்பிடுவீர்கள்? கமெண்டில் கூறுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்திற்கு ஷேர் செய்யுங்க. இன்னும் பயனுள்ள ஆரோக்கியமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.